இதுங்கிற நேரம் பேரண்ட்ஸ் பெற்றவங்க கொஞ்சம் கழுத்தை பின் வாங்கிட்டீங்கன்னா அது உடையதான் செய்யும். அது வாசப்படிக்கோ இல்லை வானகாலுக்கு தான் போகும், சிலையாலும் போக முடியாது. அப்போது இந்த இது வந்து நீங்கள் உங்கள் பசங்களை சொல்லுங்கள், அவங்கவுங்க மார்க்கை வந்து உங்கள் முன்னாடியே நான் வச்சுட்டேன். ஸோ எக்ஸாமில் நான் சொல்லிட்டேன், எக்ஸாமில் கொஞ்சம் கோட்டை விட்டால் கூட அவன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு எதில் இருக்குது? பிசிக்கலில் இருக்குது. சரி ஓகே சார், இதை ஏன் சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ கடைசி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்கள் ஸ்டூடெண்ட் உங்கள் பிள்ளைங்க இப்போ உங்கள் பிள்ளைங்கிட்ட கேட்டுக்கோங்க என்ன நடந்துச்சுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி எஸ்எஸ்சி எக்ஸாம் நடக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் டெல்லியில் வந்து கொஞ்சம் ஆள் கிடச்சாங்க, கொஞ்சம் லிங்க் கிடச்சாங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆள் கிடச்சார். அப்போ அவர் கொஞ்சம் ஆஃபீஸர் மூலமாக பிடிச்சேன். அவர் நான் கேட்டேன், சார் என் சென்டரில் ரிசல்ட்டே இல்லை சார், எப்படியாவது எனக்கு கொஞ்சம் கொஸ்டின் பேப்பர் தான் வாங்கி கொடுங்க சார். சரி ஓகே, நெக்ஸ்ட் எனக்கு டேரெக்டாக கொஸ்டின் பேப்பர் வாங்கி கொடுக்க முடியாது சார், ஆனால் சில கொஸ்டின் வர்ற மாதிரி அந்த மெத்தட் உங்களுக்கு அனுப்புகிறேன். சாரை அனுப்பிட்டார். அப்போது உங்கள் ஜனவரி பத்தாம் தேதி இந்த வருஷம் பொங்கல். சில பேரண்ட்ஸு பத்தாம் தேதி ஏழாம் தேதியே ஃபோன் பண்ணிட்டாங்க, சார் பையனுக்கு பெருசாக கடன் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், ஆட்டை பிடிக்கணும், தாளம் பிடிக்கணும், அந்த கடவுளை இங்கே வர வச்சு நான் விஷயத்தை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னால் வேலை வாங்கி கொடுக்க முடியும். ஸோ இங்கே பெற்றவங்களோட ஒத்துழைப்பும் அவசியம். இதில் கொஞ்சம் பேர் பெற்றவங்க நினைக்கலாம், அது என்னோட சொந்த விருப்பம். ஏன்னா நான் என்ன சார் சார் இந்த மாதிரி சொல்லுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். சார் நான் ஒரு புள்ள ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு வச்சிருக்கேன். அந்த ஒரு புள்ள வந்து உங்க காலத்துக்கு அப்புறம் கஷ்டப்படுறத விட உங்க போறது அவர் உடனே சூசைட் பண்ணிடுங்க. ஏய் நீ உடனே சென்டருக்கு போடா, நான் மருந்து கொடுத்துருவேன், தூக்கில போட்டுருவேன், போ போ. என்னை கேட்டா உங்களோட சொந்த விருப்பம். ஏன் புள்ள அந்த மாதிரி சொன்னா நான் அதை தான் சொல்லுவேன். என் காலத்துக்கு அப்புறம் அவன் கஷ்டப்படுறத விட நான் இருக்கும்போது சாவட்டேன். என்னை கேட்டா அப்படிதான். உண்மையில பத்து நாள் ஏன் இங்க அஞ்சு நிமிஷத்துல வரணும். இந்த இதுல வந்தா அவனை நான் இந்த கேட்டகரியில கம்சே கம் அவன் படிப்பு கம்மியா இருந்தா கூட ரன்னிங்கை ஓட வச்சு அவனை எதுல பாஸ் பண்ண வச்சிருக்கேன், அந்த ஸ்கோரை படிப்பு இவங்க மருத்துவம் சார், அப்ப அந்த ஸ்கோரை ரன்னிங்ல கவர் பண்ணி வேலை வாங்கி கொடுத்தோம். ஸோ இது எனக்கு ஒரு விஷயம். சரி ஓகே, அதுவும் நன்மைக்கு தான். ஏன்னா அவன் ஒருத்தன் தப்பு பண்ண போய் மொத்த பெற்றவங்களை நான் என்ன பண்ணிட்டேன், பெற்றவங்களை தேடி நம்ம நீங்க வந்து அதை அட்வான்டேஜ் ஆயிட்டேன். இதுவும் கரெக்ட். ஏன்னா இன்னைக்கு